Friends, welcome to our channel MounamPesiyadhe. கைலாசலிங்க பர்வதவர்தினி தபோவனம். கோவிலுக்கு இன்னொரு பெயரும் இருக்குங்க, கோடி லிங்கேஸ்வரர் கோவில்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச suruli ஃபால்ஸ் இருக்குல்லங்க, அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் இந்த கோவில் இருக்கு. கம்பத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த suruli ஃபால்ஸ் இருக்குங்க. எல்லாரும் suruli ஃபால்ஸ்க்கு போயிட்டு வருவீங்க. அப்படியே இங்கே உள்ள கோடிலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அந்த சிவனை தரிசிச்சுட்டு வாங்க. வாழ்க்கையில ஒரு முறையாவது போய் பார்க்க வேண்டிய சிவன் தலம் தான் இது. இந்த இடத்துல தாங்க வலது பக்கம் திரும்பி நம்ம நடந்து போனா suruli அருவிக்கு போயிடலாம். அதே இடது பக்கமா திரும்பி போனோம்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடிலிங்கேஸ்வரரை தரிசிக்கலாம். இந்த சிவன் கோவிலுக்கு போற வழியெல்லாம் இயற்கை சூழல் நிறைந்து பசுமையாக தாங்க இருக்கு. பார்க்கவே கண்ணுக்கு இதமா அவ்வளோ ஒரு மன அமைதியை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. அவ்வளோதாங்க, ஒரு வழியா இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நம்ம கோடிலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு வந்துட்டோம். அங்கே போனப்போ ஆலயத்துல திருப்பணி வேலை நடந்துட்டு இருந்துங்க. ஆலய நுழைவு வாயிலே பார்த்தீங்கன்னா அந்த மூன்று குரங்குகள் இருந்தது. அந்த மூன்று குரங்குகளுமே நம்ம மனிதர்களோட வாழ்க்கை நியதியை சொல்ற மாதிரி இருந்தது. அப்படியே அங்கே உள்ள ஆஞ்சநேயர் சிலையை வழிபட்டுட்டு உள்ள நுழையும் போதே நம்மளால ஏகப்பட்ட லிங்கங்களை பார்க்க முடியுது. இந்த லிங்கம் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட வேண்டுதல் தாங்க. ஆமாங்க, இந்த கோவிலோட சிறப்பு அம்சமே நம்ம எந்த ஒரு பிரார்த்தனை வைக்கிறோமோ அந்த பிரார்த்தனை நிறைவேறிடும். அவங்களோட கனவு நிறைவேறியதும் அவங்க வந்து இங்கே சிவன்லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. வேண்டுதல் நிறைவேறிய பின் இங்கே சிவன்லிங்கத்தை பிரதிஷ்டை பண்றதோட பலன் என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்கள் அவங்களோட குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைக்கிறதாகவும், தங்களோட முன்னோர்களின் ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கிறதாகவும், அடுத்து சித்தர்களின் ஆசீர்வாதமும் அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதா ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இடத்துல பலாயிரக்கணக்கான சிவலிங்கங்களை பார்க்கும்போது நமக்கு அப்படியே மெய் சிலுத்துருதுங்க. சிவனை பத்தி சொல்லவா வேணும்? மனமுருகி தங்களோட வேண்டுதலை கோரிக்கையை சிவனிடம் வச்சா கண்டிப்பா அவரை நிறைவேற்றுவாருங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தாங்க இங்க உள்ள சிவன்லிங்கங்கள்லாம். ஒரு நாள் பயணம் யாராவது பிளான் பண்றீங்கன்னா கண்டிப்பா இந்த கோடிலிங்கேஸ்வரர் டெம்பிளுக்கு போயிட்டு வரலாங்க. அப்படியே பக்கத்துல உள்ள suruli அருவியில குளிக்கவும் செய்யலாம். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை சுத்தி ஏகப்பட்ட பசுமையான தோட்டங்கள் இருக்கு. அந்த தோட்டத்தையும் சுற்றி பார்க்கலாம். ஒரு ஒரு லிங்கத்தையும் நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா நமக்கு நேரம் போறதே தெரியலங்க. அவ்வளோ ஒரு மெய் சிலிர்த்து போயிடுது இந்த லிங்கங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது. லிங்கம் மற்றும் சித்தர்களோட உருவ சிலையை பார்த்துக்கிட்டே அப்படியே முன்னோக்கி மேலே போனா நம்ம வணங்கக்கூடிய சிவபெருமான் காட்சி தராருங்க. இந்த கோவில்ல சிவன் நமக்கு மூன்று விதமா காட்சி தராரு. ஒண்ணு லிங்க வடிவம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உருவ வடிவம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நடராஜர் சிலையாகவும் இங்கே காட்சி தராரு. கோவிலோட தலை விருட்சம் வந்து பாத்தீங்கன்னா வன்னி மரம். நம்மளுடைய வேண்டுதலை இந்த நந்தி பகவான் காதுல சொல்லி சிவபெருமான்கிட்ட முறையிட சொல்லி அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அப்படியே இந்த வன்னி மரத்தடியில உட்கார்ந்து தியானம் பண்ணலாங்க.
எல்லா கோவில்லையும் கடவுளுக்கு பூவால பந்தல் போட்டிருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல சிவபெருமானுக்கு ருத்ராட்சத்தால வந்து பாத்தீங்கன்னா பந்தல் போட்டிருக்கு. சிவபெருமானை வழிபட்டுட்டு அப்படியே முன்னோக்கி போகும்போது வலது பக்கம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு லிங்கத்தான ஒரு பெரிய சகசர லிங்கம் காணப்படுதுங்க. நடராஜர்னாவே தில்லை சிதம்பர நடராஜர். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரகோச மங்கையில் உள்ள நடராஜர். அவங்களுக்கு அடுத்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த சுருளி கோடிலிங்கேஸ்வரர்லையும் நடராஜர் வழிபாடு நடக்குதுங்க. நடராஜரை வழிபட்டுட்டு அப்படியே நம்ம இடதுபுறம் திரும்பினா நமக்கு எழுபத்தி ரெண்டு அடி உயர லிங்கமும் இருபத்தஞ்சு அடி உயர நந்தி பகவானும் காட்சி தருவாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக தியானம் பண்ணலாம். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தணும். இது வரைக்கும் தாங்க நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ண பர்மிஷன் உண்டு. அதுக்கப்புறம் இந்த தியான லிங்கத்துக்கிட்ட போகும்போது நம்ம செல்ஃபோன்லாம் கீழேயே டோக்கன் போட்டு கொடுத்துட்டு தான் போகணும். கோவில் நுழைவாயில நுழைஞ்சதுல இருந்து இது வரைக்கும் பலாயிரக்கணக்கான லிங்கங்களும் நடராஜர் சிவபெருமானை நம்ம பார்த்து வழிபட்டாலும் இந்த லிங்கத்துக்குள்ள போகும்போதே நமக்கு மனசு ஒரு வித அவ்வளோ அமைதியா இருக்குங்க. இந்த எழுபத்தி ரெண்டு அடி உயர லிங்கத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்க பழைய shorts ஏதாவது தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதுல இருக்குங்க. லிங்கத்தை தரிசிக்க போனா லிங்கம் மூன்று பாகமா பிரிச்சிருக்காங்க. லிங்கத்துக்கு உள்ள நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா பஞ்சமுக விநாயகர் இருப்பாருங்க. அந்த விநாயகருக்கு பின்னாடியே பிரம்மாவும் சரஸ்வதியும் கணவன் மனைவியா காட்சி தருவாங்க. இந்த முதல் பாகத்திலே முக்கோண வடிவ கூடாரம் ஒண்ணு இருக்குங்க. சிவன் குடில், சக்தி குடில்னு சொல்லி அந்த குடிலுக்குள்ள நம்ம போய் உட்காந்து தியானமும் பண்ணலாம். அப்படியே மேல படியேறி போனா இரண்டாவது பாகத்துல ஸ்ரீதேவி பூதேவி சமேத பள்ளி கொண்ட பெருமாளா பெருமாள் காட்சி தருவாருங்க தசவதார காட்சியோட. மேல மூன்றாவது பாகத்துக்கு போனோம்னா நம்ம கைலாசநாதரான சிவபெருமானின் திருக்கல்யாண காட்சியும், அந்த திருக்கல்யாணத்தை காண்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஏராளமான அரக்கர்கள் தேவர்களும் காட்சி தருவாங்க. அது மட்டும் இல்லாம நவபாசன லிங்கமும் அங்க இருக்குங்க. சிவபெருமான் நந்தி பகவானுக்கு சைட்ல பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க. மேல தியான லிங்கத்தை வழிபட்டுட்டு வந்தோம்னா கீழே நடராஜருக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. பதினெட்டு சித்தர்கள் மட்டும் இல்லாம நாகதேவி, துர்க்கை அம்மனும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலபைரவரும் இருக்காரு.
அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க வடிவிலே கோவில் இருக்குங்க. அந்த கோவில் உள்ள நுழையும் போதே நமக்கு எதிர்த்தாப்படி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் காட்சி தராரு. சிவபெருமானை தரிசிக்க போற வழியிலே நமது வலதுபுறமும் இடதுபுறமும் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கான வெவ்வேறு வகையான சிவன் லிங்கங்கள் காட்சி தராங்க. மேக்சிமம் கோவில் பற்றின முழு விவரமும் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வீடியோவில் எதுவும் டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா நம்ம சேனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.